ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு, பரிசுத்தவான்கள் என்ன செய்ய வேண்டும்? மையவசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாம் வாக்கியம் வாக்கியத்தில் வாசிப்போம். உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். அதுபடியாக நாம் இந்த நாளிலே ஐந்து காரியங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது காரியமாக பொல்லாங்கு செய்யாதிருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் செய்யக்கூடாது. அதை பற்றி ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாம் வாக்கியத்தில் வாசிப்போம். மேலும் நீங்கள் ஒரு பொல்லாங்கும் செய்யாதிருக்கும்படியாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறேன். தேவனை நோக்கி நாம் தினம் தினம் விண்ணப்பம் செய்கையில் தேவன் நம்மோடு உடன்படிக்கையாய் இருப்பார். நாமும் பொல்லாங்கு செய்யாமல் இருப்போம். இரண்டாவதாக நலமானதை செய்ய வேண்டும். அதே ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நீங்கள் நலமானதை செய்யும் பொருட்டே விண்ணப்பம் பண்ணுகிறேன். நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நற்சீர் பொருந்த வேண்டும். அதே இரண்டாம் கொரிந்தியர் எழுதின புஸ்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறேன். நான் பலவீனரும் நீங்கள் பலமுள்ளவர்களுமாய் இருக்கையில் சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் நற்சீர் பொருந்தும்படிக்கு விண்ணப்பம் பண்ணுகிறோம். நாம் நல்ல சீர்களை செய்ய முன் வந்து நிற்க வேண்டும். நான்காவதாக தேவ சித்தம் செய்ய வேண்டும். கொலோசியரின் புஸ்தகத்தில் நான்காம் அதிகாரம் இரண்டாம் பனிரெண்டாம் வாக்கியத்தை வாசிப்போம். கொலோசியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வாக்கியம். எப்பாபிராவும் உங்களுக்கு வாழ்த்தல் சொல்கிறான். உங்களை தேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமான இவன் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகளை எல்லாவற்றையும் தேறினவர்களாகவும் பூரண நிச்சயமுள்ளவர்களாகவும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் ஜெபங்களிலும் உங்களுக்கு எப்பொழுதும் போராடுகிறேன். அப்படிக்காக தேவ சித்தத்தை, தேவனுடைய சித்தத்தை நாம் ஒவ்வொரு நாளும் செய்வோமானால் கர்த்தர் நம்மோடு இருப்பார். பூரண ஐந்தாவதாக பூரண நித்தியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதே கொலோசியர் நாலாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் தங்கள் ஜெபங்களில் உங்களுக்கு எப்பொழுதும் போராடுகிறேன். பூரண நிச்சயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் பூரண சிந்தை உள்ளவராக, கிறிஸ்துவின் சிந்தை உள்ளவர்களாக நாம் இருப்போமானால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு என்றென்றும் இருப்பாராக. ஆமென்.